வணக்கம் என்ஆர்ஐ நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. ஒரு விஷயத்தை நீங்கள் எல்லாருமே மறந்துட்டீங்க. அதாவது நான் மாத்திரம் இல்லை, நீங்கள் மட்டும் இல்லை, சுமியே மறந்துருச்சு. அதாவது என்னென்னா, அந்த ஐம்பதாயிரம் ரூபா மேட்ரு, வீடு பிடிச்சி கொடுங்க, எனக்கு ஐம்பதாயிரம் ரூபா வேணும், அட்வான்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு ஒரு வாரமாக பிரச்சனை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் இந்த சூர்யா போட்ட நாடகத்தில் அப்படியே கம்ப்ளீட்டாக அமுங்கிருச்சு. பற்றியில் ஒரே ஒரு ஆஸ்பத்திரிக்கு போய் ஒரு மூணு ரூபா, அதிலே ஆயிரத்தி ஐநூறுரூவா நான் கொடுத்தேன், அவள் ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து அந்த பெட்டில் அட்மிட் ஆகுறதுக்கும் குளுக்கோஸ் ஏற்றுறதுக்கும். இது இயற்கையாக எல்லோரும் பண்ணுறது தான். இப்போ இப்போ வயிற்று வலின்னா மெடிக்கலில் போயும் ரெண்டு மாத்திரையை வாங்கி போடுறவங்களும் இருக்காங்க. அதே வயிற்று வலியை காரணம் காட்டி ஆஸ்பத்திரியில் போய் பெட்டில் அட்மிட் ஆகி சும்மா ஒரு குளுக்கோஸை ஏற்றி விட்டுட்டு எனக்கு முடியலை, எனக்கு இந்த மாதிரி ஆகிப்போச்சு. இது என்ன தெரியுமா? பிளாக்மெயில். இதுக்கு பேர் தான் பக்கா பிளாக்மெயிலு. அதாவது நீ பணம் கேட்டால் நான் இப்படி பண்ணுவேன், நீ பணம் கேட்டால் நான் குடிப்பேன், நீ பணம் கேட்டால் நான் போய் ஆஸ்பத்திரியில் போய் படுப்பேன். இதெல்லாம் எதுக்கு தெரியுமா? இந்த பணம் மேட்டரை அப்படியே மூடி மறைக்கிறதுக்காக. ஏன்னா நாளை பின்ன வந்து இப்போ ஒரு சின்ன விஷயம், இதுக்கே நான் பணம் கேட்டு இப்போ இல்லைங்கிறேன். இவளை வச்சு நான் நாளைக்கு எப்படி வந்து என் மகனுடைய கல்யாணத்துக்கு அச்சுவுக்கும் அவனுக்கு ஏதோ மெடிக்கல் ஷாப்பில் ஒரு கடையே வச்சு கொடுக்கணும். நீங்கள் கேட்குறீங்களே என்கிட்ட அடிக்கடி, ஏங்க உங்கள் மையன் விஷயத்தில் இன்னும் இறங்கி வேலை பார்க்காமல் இருக்கீங்க, அவனுக்கும் வயசாகிக்கிட்டே இருக்குல்ல, அவளுடைய பிள்ளைகளுடைய நலன்களில் மாத்திரம் அவள் இவ்வளோ அக்கறையாக இருக்கா. போய் காலேஜில் சேர்க்கணும், நல்ல மார்க் எடுக்க வைக்கணும், பிள்ளைகளை வந்து நல்லா வந்து சாப்பாடை ஊட்டணும், நேராக நேரத்துக்கு கரெக்டாக வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் பூஸ்ட்டு கலக்கி கொடுக்குறதுலேருந்து மத்தியானம் வந்து கறிச்சோறு போடுறதுலேருந்து நைட்டு வரைக்கும் அவங்களுக்கு பழங்கள் அது இதுன்னு வாங்கி கொடுத்து திங்க வச்சு அவங்கள நல்லா தேத்தி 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 அனுப்பி வைக்கிறா. ஆனால் உங்கள் பிள்ளை விஷயத்தில் நீங்கள் ஏன் கண்டுக்கிறே மாட்டேங்கிறீங்க? ஒரு சாதாரண வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்குற விஷயத்துக்கே இவ வந்து இவ்வளோ தூரம் உங்களை வந்து குரங்காட்டம் ஆட்டுறாளே, நாளை பின்ன வந்து உங்கள் பிள்ளை கல்யாணத்துக்காக எனக்கு செலவுக்கு பணத்தை கொடு, இல்லை ஏதாவது கொடுன்னு சொல்லி கேட்டால் இவ கொடுத்துருவாளா? பெத்ததாய்க்கே இருபதாயிரம் ரூபாய்க்கு கண் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு காசு கொடுக்காதவ அவளுக்கும் அவ குடும்பத்தோட நலனுக்கும் அதே மாதிரி இன்னொன்றும் சொல்கிறீங்க, அதையும் நான் உங்கள் இந்த இந்த இடத்துல நான் வெளிக்கொண்டு வர்றதுக்கு விருப்பப்படுறேன். அதாவது இல்லாத புருஷன், ஒன்றுத்துக்கு ஆகாத புருஷன், இல்லாத புருஷன்னா அவன் என்ன உயிரோட தான் இருக்கேன், அந்த இல்லாத புருஷங்களை சொல்லலை, குடும்பம் நடத்த வாழ்க்கை நடத்துறதுக்கு தகுதி இல்லாத புருஷன், தராதரம் இல்லாத புருஷன், ஒன்றுத்துக்கு ஆகாத புருஷன், அவனை பற்றியே ஒரு வார்த்தை நம்ம மீடியாவுக்குள்ளே பேசினோம்னா, நான் பேசினாலோ சுமி பேசினாலோ உடனே வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்து எதுக்கு எப்படி என் புருஷனை பேச போச்சு, அவன் என்ன உங்கள் உங்களை மாதிரி மீடியாவில் இருக்கானா, அவன்லாம் வந்தான்னா அவ்வளவுதான், உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், அவன் வாழ்க்கையை அவனே பறிச்சுக்கிட்டு போயிடுவேன், அப்புறம் உனக்கு தான் ஒன்றும் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி இவ சொல்கிறாள்ல. நான் கேட்குறேன், ஒன்று ஒன்றுக்கும் ஆகாத ஒரு புருஷனுக்கே நீ இவ்வளோ தூரம் வக்காலத்து வாங்கிட்டு வரும்போது என் குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கேட்டால் அதை கொடுக்குறதுல என்ன தப்பு? நாளைக்கு படிக்க போகிறவன் பிள்ளை, காலேஜில் சேர போகிறவன் பிள்ளைக்கு இப்போவே பணம் சேர்க்கணும், இப்போவே நல்ல காலேஜ் வேணும், அவன் எதிர்காலத்துக்காக பாடுபடும் போது என் பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காக பாடுபடுறது தான் என்ன தப்பு?
பண விஷயத்தில் நான் இப்போ வர்றேன். ஐம்பதாயிரம் ரூபாங்கிறது ஒரு மேட்டரே கிடையாதுப்பா, காசை கொடுப்பா. நானும் சொன்னதுக்கு அன்றைக்கி நைட்டு உட்காந்துக்கிட்டு எல்லாரும் முன்னாலும் என்ன பேசுனேன், பணத்தை கொடுத்துட்றேன், நீ வாங்கிட்டு போய் கொடுத்துரு, ஆனால் பப்புவை பார்த்துக்கிறணும், நம்ம எங்கேயாவது விழாக்கு எடுக்க போவோம், கோயிலுக்கு போவோம், இல்லை எங்கிட்டாவது வந்து கோர்ட்டுக்கு போவோம், கோயம்புத்தூருக்கு, இதை மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால பார்த்துக்கிறதா இருந்தால் சொல்லு, கண்டிஷன் அப்ளை. இன்றைக்கி வந்து நான் இதுதான் என்னுடைய இது, பணம் தர்றேன் ரெடின்டா இல்லை. அன்றைக்கி நைட்டு என்ன நடந்துச்சுன்னு தெரிலங்க. மறுநாள் காலைல அப்படியே தலகலாக மாறிட்டான். பணம் கொடு, வேறு யாரோ ஐடியா கொடுத்துருக்காங்க இந்த ஐடியாவை. வேணாம், நீ ஒரு தடவை பணத்தை கொடுத்து பழகுனேன்னா இதே பழக்கமாக போயிடும். நாளைக்கு எது ஒன்றுனாலும் அவள் உட்காந்துக்கிட்டு சுமி வந்து பணத்தை கொடு, அதை கொடு, க வீட்டுக்கு ஜாமான் வாங்கி போடு, அப்படி இப்படின்னு சொல்லி உன்னை அவனை போட்டு பாடாக படுத்திடுவா. உனக்கு வீடு கட்டுறது தொங்கலாக போயிடும், தடங்களாயிரும். அதனால் பண விஷயத்தில் நீ வந்து ஆரம்பத்திலே ஸ்ட்ரிக்டாக இருந்துரு. ஏதாவது ஒரு நாடகத்தை போடு, ஆஸ்பத்திரியில் போய் குளுக்கோஸை ஏற்றிட்டு இல்லை ட்ரிப்ஸு போடுற மாதிரி போய் படுத்துரு, அவனுக்கு பதட்டம் வந்துடும். உன் மேலே அவன் வந்து ரொம்ப பிரிய வச்சுருக்கேன். பிரியங்கிறத விட அவனை வந்து பிளாக்மெயில் பண்ணு. எப்படி பிளாக்மெயில்னா, நீ பணம் கொடுத்தா நான் ஏதாவது பண்ணிக்கிருவேன், வேறு ஏதாவது எப்படின்னா நான் சொல்ல அதை விரும்பலை, வேறு ஏதாவது தவறான முடிவு, நான் அதை பண்ணிக்கிருவேன் இதை பண்ணிக்கிருவேன், இந்த கழுத்தில் போட்டுக்கிட்டு ஹவா ஹவா நாடகம் போட்டால் பார்த்தீங்களா, அதை மாதிரி ஏதாவது ஒரு நாடகத்தை போட் போட்டுரு அப்படின்னு சொல்லி யாரோ ஐடியா கொடுத்துருக்காங்க. அதோடைய முதல் முயற்சி தான் ட்ரிப்ஸ் ஏற்றி போய் ஆஸ்பத்திரியில் படுத்தது. இப்போ ரெண்டு நாளாக பாருங்கள், ஒருத்தி உண்மையிலே உடம்பு சரியில்லாமல் போனால் அவள் என்ன பண்ணுவா? அன்றைக்கி நைட்டு நான் வந்து அவ்வளோ தூரம் கண்ணீர் விட போகிறேன், படுத்திருந்தவ ஏதோ ஒன்று சொன்னதுக்கு டக்குன்னு எந்திரிச்சு உட்காந்துட்டான். அப்போ அதுலேயே மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, இவ எதுக்கோ நாடகம் போடுறா, ஒன்று பணம் வசூல் வேட்டைக்காக இருக்கணும், இல்லைன்னா சிக்காவை ஏமாத்துறதுக்கு உண்டான வேலையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா பேருமே சொன்னீங்களா? கரெக்டாக அதே மாதிரி பார்த்தீங்களா, ஒரே நாள் தான் நேற்று பூரா உட்காந்துக்கிட்டு பழையபடி வாயை துடுக்காக பேச ஆரம்பிச்சிட்டா. அப்படியே ரொம்ப நாளாக நல்லா தான் இருக்கேன், ஏன் இதே வந்து இன்றைக்கி ரூபா இப்போ நான் போய் கேட்குறேன் என்ன சொல்கிறான்னு பார்க்குறீங்களா, இன்றைக்கும் போய் ஆஸ்பத்திரியில் போய் ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு நான் படுக்கிறேன்ருவா, சரக்கை போடுவா, ஏதாவது ஒரு பஞ்சாயத்தை இழுத்துக்கிட்டே தான் இருக்கா. நான் என்ன சொல்கிறேன், உன் குடும்பத்துக்கு எப்படி பணம் தேவையோ, உன் குடும்பத்துக்கு எப்படி உன் புருஷன் இவ்வளோ நாளாக தேவையோ, உன் குடும்பத்துக்கு உன் பிள்ளைங்க நீ உங்கள் அம்மா அன்னைங்க எல்லாம் ஒற்றுமையாக இருக்கீங்களோ, அதே மாதிரி தானே என் குடும்பத்துக்கு நான் நினப்பேன். எனக்கு மாத்திரம் என்ன, என் குடும்பத்தை வந்து தெருவில் பெற்று விட்ருக்காங்களா, இல்லை நான் என் பிள்ளைகளை எனக்கு பெறலையா, என் பொண்டாட்டி வந்து எனக்காக பிள்ளை பெக்காமல் என்ன போகிற வர்றவனுக்கா பெற்று போட்டிருக்கா? நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? நியாயமாக பேசணும். ஒரு விஷயம்னா சரி ரைட்டு ஓகே, இந்த மாதிரி இவர் கேட்குறாரு. இன்றைக்கி ஒரு சின்ன நீ செய்கிற உதவி தான் இது, உதவி கிடையாது, என் உரிமை. அந்த காசை கொடுக்குறதுக்கு நீ ஏன் மூக்கால் அழுகிற? கொடுத்தா வந்து அடுத்தடுத்து கேட்பான்னு உனக்கு எப்படி தெரியும்? ஏன் அவங்க சம்பாதிக்கலையா? அவங்களுக்கு யூடியூப் வருமானம் வரலையா? இப்போ உனக்குன்னா யூடியூப் வருமானம் வருது, எங்கே பத்துது? அதையும் வாங்கிக்கிற, என் காசையும் வாங்கிக்கிற, எல்லாத்தையும் உன் கவாட்டுக்குள்ளேயும் உன் குணா கோக்குள்ளேயும் தான் கொட்டுறேன். எல்லாத்துக்கும் கடனுக்கு மேலே கடனை வாங்குற. நேற்று உட்காந்துக்கிட்டு பகுமானமாக சொல்கிற.
நகையை நான் வாங்கணும்னா ஒரு நகையை கொண்டு போய் அடகுல வச்சு அந்த காசை வாங்கி இன்னொரு நகை வாங்குவேன், அதை வாங்கி இன்னொரு நகை வாங்குவேன். அப்படின்னா இழிச்சாவா பையன் யார்? நீ நகைக்கு மேலே நகை வாங்குவ, உன் காசில் வாங்கணும், உன் சொந்த காசில் வாங்கணும். அதை விட்டுட்டு அடுத்தவன் இழிச்சாவன் வேண்டாம் இவன் கிடச்சான் எங்கள் ஜவஹர் நிசா அம்மா அதுக்கு தான் என்னை பெற்று போட்டிருக்க. ஏற்கனவே நான் உழைச்சி உழைச்சி என் குடும்பத்துக்காக ஓடா தேஞ்சு போய் ஓஞ்சு போய் ஓரமாக உட்காந்துருந்த நேரத்தில் தான் நீ வந்த. ஒரு ஃபங்க்ஷன், அவார்டு ஃபங்க்ஷனுக்கு, சினேகா ஃபங்க்ஷனுக்கு. சரி, உன்னாலேயாவது ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும், ஒரு நிம்மதியாக வாழ்ந்துட்டு போவோம், கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு சந்தோஷங்கள் சுகதுக்கங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ஒரு தோழியாக, ஒரு துணைவியாக, ஒரு காதலியாக, ஏன் பச்சையாக சொன்னால் ஒரு வப்பாட்டியா நீ இருந்துட்டு போவோங்கிறதுக்காக தான் உன்னைய கூப்பிட்டு வந்தேன். இது எப்படி தெரியுமா இருக்குது கதை? வெளியில் போகிறத பிடிச்சி என் வேட்டிக்குள்ளே விட்ட கதையாக இருக்குது. உன்னைய வந்து சரி ரைட்டு நமக்கு ஒரு ஆறுதலாக தேறுதலாக அன்பாக இருப்பான்னு சொல்லி நான் நினச்சி உன்னைய கூப்பிட்டு வந்தா நீ தான் எனக்கு எல்லா வகையிலையும் துன்பமாக துயரமாக தொல்லையாக இருக்க. என் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்குன்னு சொல்லி தான் உன்னைய தேடினேன். ஆனால் உன்னால் என் இருந்த கொஞ்ச நஞ்ச நிம்மதியும் சுத்தமாக இழந்துட்டேன். என் வாழ்க்கையில் இப்போ தான் தெரியுது நம்ம கட்டின பொண்டாட்டியோட அருமை, பிள்ளைகளோட அருமை, என் குடும்பத்தோட அருமை, இதே வந்து எங்கள் அம்மாவோட அருமை எல்லாமே இப்போ தெரியுது. ஏன்னா காசு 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 ஒன்லி பணத்துக்காக மாத்திரமே ஒரு வாழ்க்கை வாழ்கிறவனா அவள் இவ தான். எனக்காக என்னமோ வந்து நான் புண்ணுக்கு வா பார்த்தேன், நான் உனக்கு நாளைக்கு வந்து படுத்து கிடக்கும்போது உனக்கு நான் தான் வந்து எல்லாம் அள்ளி போடுவேன், உன்னை நான் தான் கவனிப்பேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சுத்த பொய். நான் படுத்துட்டேன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மாதம் யூடியூப் வருமானத்தை கண்ணில் காட்டலைன்னு வைங்களேன், இவெல்லாம் என்னை அப்படியே கண்டங்கண்டமாக ஆக்கிடுவான், துண்டு துண்டாக போட்டு குக்கரில் வேக வச்சு பொரிச்சு தின்றுவான். அந்த அளவுக்கு இவன் மோசமான ஒரு ஆள். இது உங்களுக்கு தெரியாது. பல விஷயங்கள் நான் வந்து அடி வாங்குறேன், மிதி வாங்குறேன், அவ அவ போகிற போக்குக்கெல்லாம் போகிறேன். என்னைய மாதிரி ஒரு பொறுமைசாலி உலகத்திலேயே பார்க்க முடியாது. அவ்வளவு தூரம் இவளுக்கு நான் அனுசரித்து போயும் அவளுடைய குணம் மாறுதா பார்த்தீங்களா? அவள் என்னை அந்த அடிக்கிறது, இந்த கொடூரமான அந்த அரக்கத்தனமாக தாக்குறதை நிப்பாட்டுறாளா? அவள் உண்மையிலே சொல்கிறேங்க, என் மனசாட்சிப்படி இவளை விட்டுலாம் நான் விலகி போய் என் குடும்பம் தான் முக்கியம், அவங்க தான் எனக்கு எல்லாம் செய்கிறாங்க, அவங்க தான் நாளைக்கு என்னை பார்ப்பாங்கன்னு போகிறதுக்கு துணிஞ்சு கிளம்பிடுவேன், பேக்கையும் தூக்கிடுவேன். ஆனால் ஊடால ஊடால யாராவது ஒரு ஆளை கொண்டு வந்து கான்காலில் எடுத்து இதெல்லாம் இல்லைம்பா, கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டாத கதையாக பேசுவாள். நான்லாம் அவனை கூப்பிட்றதே இல்லை, அவனை நான் கண்டுக்கிறவே. இதே ஒரு லைவில் நீங்கள் பார்த்துருக்கீங்களே, அப்போ தான் ஆறு மணி லைவில் நீ கெ கிளம்பி போகிறதா இருந்தால் போ, நான் வந்து அப்போ தான் ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சரிடா விடுங்கடா, அந்த வீட்டில் எனக்கும் உரிமை இருக்குது. ஒருத்தன் போட்டான் பாருங்க, சதீஷ் கிறிஸுங்கிறவன், மாமா அது உன் வீடு, ஏன் மாமா மூணு நாளாக உங்கள் அம்மா வீட்டில் கொசுக்கடியிலையும் இதுலையும் படுத்து கிடக்குற, போ மாமா அதில் உனக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொன்னப்போ எனக்கு அன்னைக்கு வந்து வேறு வழி இல்லை. எனக்கும் ரெண்டு மூணு நாளாக அங்கே தூக்கம் வரல, என் குடும்பமும் என் பையனும் வர வேணான்ட்டேன். சுமியும் வந்து அப்போ வேறு ஒரு இதில் இருந்துச்சு, வேணாம் உங்கள் மயன்கிட்ட கேட்டுட்டு வாங்க, நானே வந்து இங்கே வந்து உட்காந்து இப்போ தான் ஒட்டியிருக்கேன், நீங்களும் வந்து சேர்ந்து வந்தீங்கன்னா அவன் வேறு மாதிரி ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வந்து பற்றி விட்டுருவேன், அதனால் நீங்கள் அவன்கிட்ட கேட்டுக்கிட்டு வாங்கன்றதுக்கு என் மகன்கிட்ட கேட்டேன். அவன் உங்கள் அக்கா உங்கள் அம்மா வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அனுப்பி விட்டான்.
அதோட அது அதோடைய வீக் பாயிண்ட்டை இவன் பயன்படுத்திக்கிட்டான். பயன்படுத்திக்கிட்டு ஆகா இவனுக்கு போகிறதுக்கு இடம் இல்லை, இவன் ஒரு போக்கத்தவன், நம்ம என்ன செஞ்சாலும் என்ன தான் தூக்கி போட்டு மிதித்தாலும் நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துருவான் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணத்தில் தான் இவன் மூணு நாளாக என்னை விட்டு பிடிச்சது. மூணாவது நாள் நான் எதையோ ஒன்று சொல்லிவிட்டு அங்கே போய் ஜாயிண்ட் ஆகிக்கிறலான்னு சொல்லி தான் கிளம்புனேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பார்த்தீங்க. ஆனால் அடுத்த நிமிஷம் அவள் கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டாளா, என்ன சொன்னான்? ஏன் நீலாம் அங்கே வர வேணாம், திறந்த வீட்டில் நாய் நுழைஞ்ச மாதிரி வராத, ஒரு அப்பே ஆத்தாளுக்கு பிறந்தவனாக இருந்தால் நீ வீட்டு வாசலில் மிதிக்காதுன்னு சொல்லி கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டால. அதுக்கப்புறம் தான் அன்றைக்கி நடந்த விஷயத்தை இப்போ உங்கள்கிட்ட அந்த ரகசியத்தை உடச்சி விட்றேன். உடனே பட்டன் மஞ்சுக்கிட்ட போனை போட்டு, எப்பா இந்த மாதிரி உங்கள் அக்கா வந்து என்னை பண்ணிக்கிட்டு இருக்கு, நானும் எங்கள் அம்மா வீட்டிலே இருந்து இதாகுது, ஒன்று ரெண்டே விஷயந்தான் நான் கேட்குற கேள்வி, வர்றதா இருந்தால் இப்போ நான் போகிறேன், இல்லையா மொத்தத்துக்கு அங்கே நான் போக மாட்டேன், எங்கள் அம்மா வீட்டிலே ஏசியை மாட்டிட்டு நல்லா இதை ஸ்டுடியோ மாதிரி மாற்றி ரெடி பண்ணி இங்கேயே உட்காந்துருவேன். அதுக்கப்புறம் அவள் தலைகளை நின்று தண்ணி குடித்தாலும் வீட்டு வாசலை மிதிக்க மாட்டேன்ப்பா, இதுக்கு என்னன்னு சொல்லி கேட்டு சொல்லுன்னு சொன்னதுக்கப்புறம் உடனே வந்து அங்கே போயிருச்சு மஞ்சு. போய் ஏக்கா அவர் போகிற போக்கு சரியில்லைக்கா, கடைசியில் மொத்தத்துக்கு பொண்டாட்டியும் வேணாம், குடும்பமும் வேணாம், பிள்ளைகளும் வேணாம், நீயும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவராக விலகி தனியாக வந்து அங்கேயே குடியிருக்க போகிறானா. ஏசியை மாட்டிட்டு அவர் பாட்டுக்கு ஸ்டுடியோவாக மாற்றிட்டு வாழ்க்கையை குறை காலத்தை தள்ள போகிறேங்கிறாரு. அது போக பக்கத்துலேயே அவங்க அத்தை பிள்ளைங்க ரெண்டும் வந்து இருக்குதுங்க, கணவனால் கைவிடப்பட்ட கைம்பெண்கள். அதில் யாராவது ஒன்று அது அவரை வந்து பார்த்து அதில் அவர் அந்த சோற்றுல ருசி கண்டாருன்னா அப்புறம் ஓ சோறு அவருக்கு பிடிக்காம போயிருமுக்கா, நல்லா யோசிச்சுக்கக்கா அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் தான் அடுத்த கம்யூனிட்டி போஸ்ட்டு யார் சொல்லி, மஞ்சு சொல்லி, I love you so much சிக்கா, நீங்கள் வாங்க வீட்டுக்கு, நான் உங்களை எதாக இருந்தாலும் மறப்போம் மன்னிப்போம் அப்படின்னு சொல்லி கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டது. இப்போ தெரியுதா? நான் வந்து இப்பயும் சொல்கிறேன், என்னால் வந்து என் அத்தை பிள்ளைகளை வச்சு உன்னைய பிளாக்மெயில், நீ எப்படி என்னைய பிளாக்மெயில் பண்ணுற? புருஷன் பாலவனாக இருக்கேன் பாலவனாக இருக்கேன், எப்போனாலும் வந்துடுவேன், அவன் கூட நான் போய் குடும்பம் நடத்திடுவேன், இப்படிலாம் நீ பேசுறீல. இதே நான் சொல்கிறேன், எனக்கு என் அத்தை பிள்ளைங்க ஒன்றுக்கு ரெண்டு இருக்குதுங்க, குடும்பமாக வாழ்கிறதுக்கு என் பொண்டாட்டி இருக்கா, இவ்வளோ பேர் எனக்கு சோறு சோறு தானே பிரச்சனைன்னு நினைக்கிறேன், எனக்கு சோறு போடுறதுக்கு ஆள் இருக்குது, நல்ல துணிமணி எடுத்து கொடுக்குறதுக்கு இந்த மீடியாவில் என் தங்கச்சிங்க இருக்காங்க, என் மாப்பிள்ளைங்க இருக்காங்க. ஏன்பா என் பாட்டுக்கு என் கதையை பார்த்து பார்த்துக்கிட்டு போயிடுவேன். ஆனால் நட்டம் பூரா உனக்கு தான். உன் பையனுடைய படிப்பு, அவனுடைய எதிர்காலம், அவனை நாளைக்கு காலேஜில் சேர்க்கணும்னா கட்ட போகிற ஃபீஸ் லட்சக்கணக்கில் கேட்பாங்க, யார் தருவா? அடுத்து உன் சின்ன மகனுடைய எதிர்காலம், அவனுக்கு யார் தருவா? நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோம்னா ஏதோ என் மகனுக்கு கல்யாணம் முடிக்கிற மாதிரியே உன் மகனுக்கும் பெரியவனுக்கு ஒரு நல்ல இடத்துல பொண்ணை பார்த்து, இல்லை உன் ஊர்லேயே இலுப்பூர்லேயே போய் ஒரு உன் சொந்தத்திலே ஒரு பொண்ணை பார்த்து முடிச்சு வச்சு அதை பூரா கல்யாணத்தை நின்று ஸ்ட்ராங்காக நடத்தக்கூடிய தகுதி எனக்கு இருக்குது. இதே உன் புருஷன் குடிகார புருஷன் பாலவநாயகத்துக்கு இருக்கா அந்த தகுதி? அவன் வந்து கல்யாணத்தன்னைக்கு திலீபா கல்யாணத்தை வச்சோன்னு வச்சுக்கிறோம் ஒரு பேச்சுக்கு, அப்பையும் காலையில் புல் போதையில் வந்து தான் நிற்பேன்.
அப்போ நீ எங்கே போய் வச்சுக்கிருவோம் மூஞ்சியை? அன்னைக்கு நீ என்னைய தேடுவ. சிக்காப்பா இருந்தால் நேரம் நல்லா இருந்திருக்குமே, அவர் பேச்சை கேட்காம நம்ம அவரை வந்து பாதியிலே கலட்டி விட்டோமே. இப்பயுமே அவளோட பிளான் என்ன நான் சொல்லிடுறேங்க, ஒரே வார்த்தை, வீடு ஒன்று தான் அவளுடைய குறிக்கோள். வீடு மாத்திரம் அவள் கைக்கு வந்து சேர்ந்துருச்சுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் என்ன என்ன குரங்காட்டம், இப்போவே இந்த குரங்காட்டம் ஆட்டுறாளே, கைக்கு வீடு வந்துருச்சுன்னா என்ன ஆட்டம் ஆட்டுவா? நடக்குதா இல்லையான்னு பாருங்கள். திருப்பி அவள் புருஷனோட போய் அவள் சேரத்தான் போகிறா. அதுக்கப்புறம் அவன் குடிச்சிட்டு இவளை பண்ண போகிற கொடுமைகள், இவளை ப இவ அவனை பண்ண போகிற கொடுமைகள் எல்லாத்தையும் ஊரே காரி துப்பத்தான் போகுது. என்ன பண்ணுவ? புருஷன் கூட வந்தவொடனே ஒரு ஒரு வாரம் ஒரு மாதத்துக்கு வீடியோ போடுவான், என் புருஷன் என்கிட்ட வந்துட்டார், நாங்கள் ரெண்டு பேரும் ஜோடியாக இப்போ எப்படி இந்த சாதனாவும் சின்னத்துறையும் இருக்காங்க, இதை மாதிரி வந்து ஒரிஜினல் கப்புள்ஸ் மாதிரியே இவன் நடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவான். அதை மாதிரி நடக்காது. ஒரு சின்னத்துறை ஒரு சாதனா தான், அதை மாதிரி ஒரு சிக்கா ஒரு சூர்யா தான். அப்படித்தான் நான் மெயின்டைன் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கேன். நாளைக்கு பாலவிநாயகம் வந்ததுக்கப்புறம் பாலவிநாயகத்து கூட சேர்ந்து ஒரு வாரம் பத்து நாள் வீடியோ போடுவான். அப்படியே பகுமானமாக என் புருஷனுக்கு நான் காலையிலேயே எந்திரிச்சு காப்பி போட்டு கொடுத்தேன், நான் வந்து டீ போட்டு கொடுத்தேன், நான் பிரியாணி செஞ்சு கொடுத்தேன், நான் வந்து அவருக்கு வந்து சோறாக்கி போட்டேன், என் புருஷன் மாதிரி வருமாம்பா. ஒரே வாரம்தான், பத்தாவது நாள் திருப்பி புருஷன் பல்ல காட்டிடுவேன், சரக்கை போட்டு புல் போதில் வருவேன். அவனுக்கு ஒரு கல்யாண காட்சின்னு வச்சாலும் சரக்குலேயே திரிவேன், திருந்த மாட்டேன். நீ திருந்துறியா முத? நீயே போதைக்கு அடிமையானவ, அப்போ உன் புருஷன் எப்படி இருப்பேன்? போதைக்கு போத தவறான பாதை, சரியாக போச்சு உன் வாழ்க்கை. அப்போ என்னை நீ தேடி வரும்போது உன் கூட நான் இருக்க மாட்டேன், என் குடும்பமாக செட்டில் ஆயிடுவேன். திருப்பி என்னை பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணுவேன், அதுக்கு நான் ஒத்து வர மாட்டேன். நல்லா யோசனை பண்ணி பார்த்துக்கிற சொல்லுங்கள். ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை கொடுத்தா, இப்பயும் சொல்கிறேன், பணம் அவள் வச்சிருக்கா, இல்லைன்னு பொய் மாத்திரம் சொன்னான்னு வைங்களேன், அவளை சத்தியம் பண்ண சொல்லுங்கள் பார்ப்போம். அவள் கும்பிட்ற சாமிகள் மேலே பூரா சத்தியம் பண்ண சொல்லுங்கள். என்கிட்ட வந்து பணமே இல்லை, என்கிட்ட நகை மட்டும்தான் இருக்குது, அடகு வைக்கணும்னு கிடையாது. யூடியூப்பில் வந்த காசுன்னு அவள் கையில் தான் இருக்குது, எந்த செலவும் பண்ணலை. ஏன்னா திடீர்னு நான் கேட்பேன், திடீர்னு இருந்தாலும் மனசு மாறுவேன், திடீர்னு இவன் குடும்பத்தோடு போய் சேர்ந்தாலும் சேர்ந்துருவேன். அப்போ நம்ம கையில் காசு இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறக்காக ஒரு அமௌண்ட்டாக வச்சுருக்கா, நான் எப்போ வேணாலும் கேட்பேன்னு. அந்த காசை ஒழுங்கு மரியாதையாக கொடுத்துட்டான்னா, சுமி உனக்கும் ஒன்று சொல்கிறேன், சேலு என்ன நீ என்ன லூஸாக இருக்கியா? டக்குன்னு கையில் காசு கரைகிறதுக்குள்ளே டக்குன்னு ஒரு வீடை பார்த்தோமா, ஒரு அட்வான்ஸை கொடுக்குறதுக்கு உண்டான முயற்சியை பண்ணோமா அப்படின்னு இல்லாமல் இந்தா நீயும் செ கிணத்துல போட்ட கல் மாதிரி அசால்ட்டாக கிடக்குற, சுகையிலு சுகையிலுன்னுக்கிட்டு. உனக்கு தேவை வீடு. நானே சொல்கிறேன், டக்குன்னு ஒரு வீட்டை பாரு, அட்வான்ஸ் கொடுக்குறதுக்கு நான் வர்றேன், பிடுங்கி காசை தர்றேன். பிடுங்கி இல்லை, நம்ம காசு நம்ம உரிமை, நான் வாங்கி தர்றேன். நீ சும்மா உட்காந்துக்கிட்டு லைவுக்கு லைவ் உட்காந்துக்கிட்டு என்னைய வந்து விட்டுடுற, அவனை போய்க்கிட்டு மாமான்னு சொல்லுங்க, சுகையில் வந்து இனிமேல் அவர் தான், நான் உங்கள் அத்தைனா அவர் உங்கள் மாமா அப்படின்னு சொல்லி பல்ல பல்ல காட்டிக்கிட்டு இருக்க, மெண்டல் மாதிரி. மெண்டல், உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? சோறு தானே திங்கிற. ஆ இந்த நீ பண்ணுற வேலைத்தனத்துக்கே உனக்கு வந்து எதுவுமே நான் செய்யக்கூடாது. போய் தொலை, நீ எப்படி போனால் எனக்கு என்னன்னு சொல்லி உன்னை விட்டுட்டு உன்னை தலைமொழி இருக்கணும். சரி, ஒரு நல்ல புருஷனாக இருக்கும், இதுக்கும் எனக்கு பேர் வைப்பாங்க, இப்படி ஒரு கவரிமான் ராஜா புருஷனை நாங்கள் பார்த்ததே இல்லைடா. ஏடா அவன் பொண்டாட்டி உட்காந்துக்கிட்டு அங்கே சுகையிலு சுகையிலுன்னு சொல்லி லவ் பண்ணிக்கிட்டு திரியிற, கள்ளக்காதல் பண்ணிக்கிட்டு திரியிற, நீ உக்காந்துக்கிட்டு இவகிட்ட இருந்து காசை வாங்கி பிடிங்கி அவகிட்ட கொடுக்குறதுக்கு பாடுபட்டுக்கிட்டு இருக்கிற, உனக்கெல்லாம் மான ரோசம் இருக்கா, இது இருக்கான்னு கேட்பீங்க. நீ கவரிமான் ராஜாவாடா நீன்னு கேட்பீங்க. கிடையாது. என் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு நான் வந்து நிற்பேன். அதுக்காக நான் நல்லது பண்ண பண்ணத்தான் சுகைலுங்கிற கேரக்டர் வெளியே போய் சிக்காங்கிற கேரக்டர் உள்ளே வரும். அதுக்கான முயற்சியை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேனே தவிர, எப்படி என் பொண்டாட்டி மனசுலேருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போனேனோ அதே மாதிரி திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக அவளே எனக்கு கெடுதல் நினச்சாலும், அவளே வேறு யாரையாவது லவ் பண்ணாலும், அவளே யாரையாவது கள்ளக்காதல் பண்ணாலும், நான் போய் அவளுக்கு நல்லது செய்ய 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 என் மேலே பழைய காதல், நாங்கள் எப்போ நாங்கள் ரெண்டாயிரத்தில் பண்ண லவ்வு அதே லவ் திருப்பி எங்கள் வாழ்க்கையில் உதயமாகும். நடக்குதா இல்லையாங்கிறத வேடிக்கை மாத்திரம் பாருங்கள். ஒருத்தன் கெடுதல் செஞ்சால், ஒருத்தி கெடுதல் செஞ்சால், அவங்களுக்கு நம்ம நல்லது செஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம மேலே அவங்களுக்கு பாசம் உண்டாகும். அந்த முயற்சியில் தான் நான் இருக்கேனே தவிர மற்றபடி அவளுடைய எந்த ஒரு இதுக்கும் நான் துணை போக மாட்டேன். சுமியோடைய கள்ளக்காதலுக்கோ இல்லை சுகைலுங்கிறவனுக்கோ நான் ஆதரவு தெரிவிக்கவே மாட்டேன். இதுதான் இன்றைய என்னுடைய நிலைப்பாடு. ஓகேவா? சுமிக்கு எச்சரிக்கையாக சொல்லிட்டேன். இனிமேல் அவனை ஒரு ஓரங்கட்டி வச்சுட்டு வீடு பிடிக்கிறதுக்கு உண்டான வழியை பாரு. பாத்திரம் பண்டம் வாங்கி போடுறதுக்கு கூட நான் ரெடி. நீ தயாராரு, அவ்வளோதான் சொல்லுவேன். காசு போனால் காசு கிடைக்காது. இவகிட்ட இருக்கும்போதே வாங்கிக்கிருவோம், அவ்வளோதான் உனக்கு சொல்கிறேன். இதுக்கு மேலே எனக்கு பேசுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பார்த்துக்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஓகே, மத்தியானம் சந்திப்போம். பாய்.